அடுத்ததாக we round up.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று காலை துபாய்க்கு பயணமாகியுள்ளார். குறித்த தகவலை விமான நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இன்று அதிகாலை மூன்று ஐந்து அளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் விமானத்தில் பசில் ராஜபக்ஷ துபாய்க்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பசில் ராஜபக்ஷ துபாய் சென்றுள்ள நிலையில் அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ஷவின் மாமியார், இரு பிள்ளைகள், இரு பணிப்பெண்கள் மற்றும் உறவினரான பெண் ஆகியோர் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக துபாய்க்கு பயணமாகியுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் அறுவரும் இன்று காலை எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் விமானம் ஒன்றினூடாக துபாய்க்கு பயணமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வருடம் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சை வினாத்தாள் கசிந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்தால் பரீட்சையை மீண்டும் நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ සම්බන්ධයෙන් ගරු අමාත්‍යතුමාගේ මඟ පෙන්වීමත් එක්කලා අමාත්‍යාංශයත් විභාග දෙපාර්තමේන්තුවත් සාකච්ඡා කරලා විභාග දෙපාර්තමේන්තුව මගින් පරීක්ෂණයක් පවත්වලා මූලික සමී මූලික පරීක්ෂණය පවත්වලා මූලික පරීක්ෂණයත් එක්කලා ඒ පරීක්ෂණයේ වාර්තාවත් එක්කලා මේ පිළිබඳව සොයා බලා කටයුතු කරන්නට කියලා අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට වාර්තා කරලා තියෙනවා. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව අවශ්‍ය පරීක්ෂණ සියල්ල සිදු කරමින් ඉතාමත්ම කඩිනමින් ඒ සඳහා අවශ්‍ය කටයුතු ක්‍රියාත්මක කරමින් මේ, මේ වෙන විට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගනිමින් ඉන්නවා. විභාග දෙපාර්තමේන්තුව විසින් පවත්වන්නට පවත්වන ලද ඒ මූලික විමර්ශන වාර්තාවත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ වාර්තාවත් ඒ පරීක්ෂණවල සියලුම ප්‍රතිඵලත් එක්කලා ඒ ප්‍රතිඵල ලැබුණු වහාම අමාත්‍යාංශයේ විභාග දෙපාර්තමේන්තුවත් එක්කලා එකතු වෙලා ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නට කටයුතු කරමින් ඉන්නවා.
ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை கடந்த பதினைந்தாம் திகதி நடைபெற்றது. வினாத்தாள் கசிந்துள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை நடத்தியது. அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையுடன் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதன்படி விசாரணை முடிவுகளின்படி செயற்படுமாறு ஜனாதிபதியும் அமைச்சரும் ஆலோசனை வழங்கியுள்ளனர். விசாரணை நிறைவில் குறித்த பரீட்சையை மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அதுவரையில் புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை முன்னெடுக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்தார். இதேவேளை தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னர் வினாத்தாளை கையடக்க தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகுதி நேர வகுப்பு ஆசிரியர்கள் சிலருக்கு அனுப்பியதாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று பேர் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் ரத்மலே திஸ்ஸ கல்லூரியின் பரீட்சை மண்டபத்தில் சேவையாற்றிய மூன்று பேரை சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் அவர்களிடம் வடமத்திய மாகாண கல்வி திணைக்களம் அண்மையில் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த மூன்று பேரும் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.